வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா அம்மன் பச்சரிசி இருக்குது. இதனுடைய நன்மைகள் என்ன, பயன்கள் என்ன, இதில் என்னென்ன விட்டமின் இருக்குது, என்னென்ன மினரல் இருக்குது, இது ஏன் நாக்குலேருந்து ஆசனவாய் வேறு இருக்கிற புண்களை ஆத்துது, மறுமுறை கொண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்குது, அந்த மருகளால் உதற வைக்குது, பால் இல்லாத தாய்மார்களுக்கு பாலை எப்படி அள்ளி கொடுக்குது, புண்களை ஆற்றக்கூடிய அளவுக்கு இதில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒரு சில விஞ்ஞானபூர்வமாக கேட்குறீங்க இதில் என்ன விட்டமின் மினரல் இருக்குன்னு. எல்லா ஆராய போகிறோம், எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். நீங்கள் பார்க்குறது அம்மன் பச்சரிசி. இது எப்படியெல்லாம் இருக்குது, நான் எப்படி பச்சையாக சாப்பிட்றனோ அது மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். இதில் நஞ்சு இல்லை. ஒரு சில மூலிகைகள் நஞ்சு இருக்குது, அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. நான் சாப்பிட்றேன்னு நீங்கள் சாப்பிட்றாதீங்க. ஏன்னா நஞ்சு முறிவை பற்றி எனக்கு தெரியுன்றதுனால நான் மூலிகை அடையாளம் உங்களுக்கு காமிக்கிறேன். மேலும் தகவல் வேணும்னாக்க கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்க. இல்லைன்னா படித்த பட்டதாரி மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணி இந்த காம்பினேஷன் இருக்கிற மருந்துகளை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகுங்க. அது என்ன எப்படி அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் தாங்க அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க, சித்திரப்பாலாடின்னு சொல்லுவாங்க, சித்திரப்பாலாவின்னு சொல்லுவாங்க. இது முகப்பரு இருக்குல்ல, அதை சரி பண்ணும். முகப்பரு இருக்கிறவங்களுக்கு இதை அரைச்சி பெண்களாக இருந்தால் மஞ்சளில் போட்டு கலந்து முகத்தில் பூசிக்கலாம். ஆண்களாக இருந்தால் சந்தனத்தில் போட்டு முகத்தில் பூசிட்டு வந்தீங்கன்னா 7 நாளில் முகப்பரு காணாமல் போயிடும். காலாணிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காலாணி இருக்கிற இடத்துல தொடர்ந்து இது வச்சுட்டு வந்தீங்கன்னா காலாணி போகும். அதே மாதிரி அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். இதில் என்ன சக்தி இருக்குன்னு கேட்டிங்களா, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. அதாவது வயசு தோற்றத்தில் என்ன இது ரொம்ப வயசாக இருக்கிற ஆள்மாரியே தேடுறாங்களே அப்படின்றவங்களுக்கு இளமையை தர்றதுக்கு, இளமையாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் தினமும் எடுத்து சாப்பிட்டு வரலாம். சருமம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல், டிப்ரெஷன் இல்லாமல், மனசிதவு நோய் இல்லாமல் அற்புதமாக இருக்கலாம். அதே மாதிரி எல்லா வகையான புண், அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர், அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுறது, சிறுகுடல் பெருங்குடலில் புண்ணு, வாயில் புண்ணு, தொண்டையில் புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணும். இந்த அம்மன் பச்சரிசிலையை அரைச்சி நீங்கள் மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ சிவியரான வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனைகள் பெண்களுக்கு இருந்தாலும் ஒரு 21 நாளில் சுத்தமாக சரியாயிடும். இப்படி பன்முகங்களை கொண்ட இந்த அம்மன் பச்சரிசி பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்தது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அம்மன் பச்சரிசியில புரதம் அதிகமாக இருக்குது, கொழுப்பு அதிகமாக இருக்குது, அதான் போதுமான அளவு இருக்குது. நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு இல்லைங்க, நல்ல கொழுப்பு. மாவுச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட்டும் இருக்குது, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அயன் இருக்குது.
இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இது பல நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு மூலிகையாக நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த இரைப்பு இருக்கும்ல ஒரு சிலருக்கு, அந்த இரைப்பெல்லாம் இது ரொம்ப அற்புதமாக சரி பண்ணும். பித்த வெடிப்புக்கு இதை அரைச்சி போட்டிங்கன்னா பித்த வெடிப்பு காணாமல் போயிடும். இதில் புரதம், கொழுப்பு, மாவுசத்து, நான் சொன்ன மாதிரி கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு எல்லாம் இருக்கிறதுனால இது இன்னும் அதிகமான வேலைகளை செய்யும். வலி, உடம்பெல்லாம் வலின்றவங்களுக்கு இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பித்தம் ஏறாது, பித்தமும் சரியாகும், வலி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். சர்க்கரைக்கு மருந்து சாப்பிட்டுக்கிறீங்களா, அவங்கள ஒரு ஒரு கைப்பிடி தினமும் சாப்பிட்டு பாருங்களேன், சர்க்கரை அளவு படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி நார்மல் ஆகிடுங்க. அல்சர் சுத்தமாக குணமாகும். அதே மாதிரி இது தாது விருத்திக்கும் அற்புதமான ஒரு மூலிகை. இதனுடைய மூலிகையினுடைய நன்மைகள் எல்லாம் சொன்ன மூலிகை உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகைகள் சரியாக தெரிய மாட்டேங்குங்க ஐயா, அதை சரியாக காமிங்க காமிங்கன்றாங்க. ஒரு சில மூலிகைகள் சாப்பிடும்போது ஐயா நீங்கள் முழுமையாக சாப்பிட்டீங்களா அப்படின்னு செக்கும் பண்ணுறீங்க. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் என்னை செக் பண்ண அப்படின்னு சொன்னால் நேரில் வந்து ஒரு 50 மூலிகை இடத்த விடுங்க பாருங்க, எல்லா மூலிகை சாப்பிட்டு சாப்பிட்டு மூழ்கிடுவேன். ஏன்னா அதில் எப்படி நஞ்சு இருக்கும், அது எது நன்மை தீமை, ஒருவேளை தீமையாக இருந்தால் அது எப்படி முறிக்கிறது எனக்கு தெரியும். ஒரு சில மூலிகைகளை நீங்கள் நான் சொல்லும்போது பயன்படுத்த வேண்டாம், அது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கான அதில் ஒரு சில நஞ்சுகள் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சியில் தோல் தான் நஞ்சு. அந்த தோலை சொரன்னா அந்த நஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அந்த தோலோட பயன்படுத்தினா நஞ்சு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதுலேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுவே சூரிய ஒளியில் அந்த இஞ்சியை நல்லா காய வச்சிங்கன்னா அது சுக்கு. அந்த சூரிய ஒளியில் இருக்கிற எல்லா விட்டமின், மினரல் சக்தி எல்லாமே அது சுக்குல இறங்கும்போது, அதனால தான் சொன்னாங்க சுக்குக்கு மிஞ்சினா மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ பவரை வந்து அதை இழுத்து வச்சு அதில் செலினியம் ஒன்ற அந்த சக்தை வந்து நம்ம உடம்பு கொடுக்கறதுனால பல்வேறு நோய்கள் குணமாகுது. இது டாக்டர்களுக்கு தெரியும். நான் பேசுறது ரொம்ப நேரம் போயிடும். இப்போ நான் இதுக்குள்ளே வந்துடுறேன். இப்போ இதை எப்படி சாப்பிடணும் தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இதை காலைல இப்படி கிள்ளிக்கோங்க. கிள்ளிங்கன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளையாக பால் வரும். பாருங்க, பால் வந்திருக்கா? என் கையில் பால் இருக்கு பாருங்கள், வெள்ளையாக இருக்குல்ல பாருங்கள், பால் இருக்கா? இப்படி பால் வரும் பாருங்க. இதுதான் அதோட மருத்துவ குணம். அதே மாதிரி இந்த அரிசி மாதிரி இருக்கிறது தான் இன்னும் நிறைய மருத்துவ குணம் உள்ளது. இது சாப்பிட்டா அரிசி மாதிரி தான் இருக்கும், பச்சரிசி மாதிரி இருக்குங்க. நிறைய அரிசி சாப்பிட்ற பழக்கம் பெண்களுக்கு உண்டு. அதை வாயில் போட்டு மெல்றதை விட எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடையாது, இதை வாயில் போட்டு மெல்லுங்க பாருங்க, உங்களுக்கு எண்ணற்ற சக்திகள் கிடைக்கும். வலி வலி சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும், மூட்டு வலி முதுகு வலியெல்லாம் சரியாயிடும். ஏங்க நாங்கள் சாப்பிட்டு பாருங்க. ஏங்க அதாவது அம்மன் பச்சரிசியிலே சாப்பிடுங்க, அம்மன் பச்சரிசி பச்சரிசி மாதிரி தான் இருக்கும் இந்த மூலிகை அப்படின்னா தெரியாது. இப்படி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், இப்படி சாப்பிட்டு காமிக்க தான் தெரியும் இல்லையா? இது உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான். இனிமேல் தான் உங்களுக்கு மெயின் பிக்சரை காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், பால் எவ்வளோ இருக்கு பாருங்கள். இதை உங்களுக்கு நல்லாவே காமிக்கிறேன் பாருங்கள். என் கையில் இங்கே பாருங்கள், பால் பாருங்கள், தெரியுதா? தாய்ப்பால் மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பாலுக்கு. இந்த பாலை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா நோய்களும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது குணமாகும். எவ்வளோ நாளும் சொல்லிட்டேன். இது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டேன். இது வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது நல்லா தூய்மையாக இருக்குது. நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரசாயனம் கலக்கப்படாத ஒரு விவசாய நிலம். இந்த இடத்துல இந்த கீரை நிறையா இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிப்பார் பாருங்க. நான் ஆடு மாடு மாதிரி போய் சாப்பிடுவேன். அதுக்காக ஆடு மாடுன்னு நினச்சிக்காதீங்க. நினச்சாலும் பரவாயில்லைங்க, நான் இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறேன். அதுதான் சந்தோஷம் எனக்கு. இங்கே பாருங்க, ஒரு சிலர் நீங்கள் பேசுறது புரியுது, தம்பி கழுவிட்டா சாப்பிடு தம்பி அப்படின்றீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் பூச்சி இருக்குதா, வண்டு இருக்குதா, ஏதாவது வண்டு சாப்பிட்ருக்கா, இதில் வேறு ஏதாவது இதில் நஞ்சு இருக்குதா, புழு இருக்குதா, பூச்சி இருக்குதான்னு பார்த்து அப்புறமா தான் சாப்பிட்றேன். ஒரு வேளை இருந்தால் கழுவி சாப்பிடுவேன். அப்படி கழுவுறதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு வரும்போது எண்ணற்ற நோய்கள் குணமாங்க. ஒரு வேளை நீங்கள் டைம் இருக்குதுனாக்கா நான் சாப்பிட்டே இருக்கும் காமிக்க, நான் முழுங்குறதும் காமிக்கிறேன். பாருங்க, தொண்டையில் இறங்கிடுச்சுங்களா? எப்படியே சாப்பிட முடியும். கண்டென்ட் அவ்வளோ நேரம் பார்க்க மாட்டீங்கல்ல, அதனால தான். தேன் அமிர்த மாதிரி போதுங்க உள்ள. அவ்வளோதாங்க. இந்த அம்மன் பரிசு காலை காலை வெறும் வயிற்றுல தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும். சரிங்களா? நான் சொன்ன எல்லா வகையான ஊட்டச்சத்தும் சொன்னால் இது எல்லாமே இருக்குது. இதையும் பார்த்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. மேலும் தகவல் போனால் கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்கள். இல்லை அல்சர் குணமாகவே இல்லை, நான் எண்டோஸ்கோப் போட்டு பார்த்தேன், அல்சர் குணமாகவே இல்லை, பெப்டிக் அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்கிறாங்க. இனிமே வேறு இருக்குதுங்க, பேச முடியல அதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமில ரிஃப்ளக்ஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. கெலனோஸ்கோப் போட்டு பார்த்தேன், ஆசன வாயில் இன்ஃபெக்ஷன் இருக்குன்றாங்க, இல்லை மலவாயில் இன்ஃபெக்ஷன் இருக்குன்றாங்க, இல்லை கட்டி இருக்குன்றாங்க, இல்லை இன்ஃபெக்ஷன் புண்ணாயிடுச்சுன்றாங்க, அங்கே கேடு இருக்குன்றாங்க, இல்லை இரைப்பையில் கேடு இருக்குன்றாங்க, இல்லை சிறுகுடல் பெருங்குடலில் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான பிரச்சனை இருக்குன்றாங்க, தொட்டு இருக்குன்றாங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க. இதோடு சேர்த்து ஒரு சில கூட்டு மருந்துகளை சித்த மருத்துவத்தில் கொடுத்தா அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் கண்டிப்பாக கிட்ட இருக்கிற சித்த மருத்துவ போய் நாடுங்க, பாருங்கள், குணமாக்கிக்கோங்க. ஏன்னா இருக்குல்லே இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட சாப்பிட ஏதோ இருக்குது. இது மாதிரி நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வேளை இதில் நான் சொல்ல மறந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு சில வைத்தியர்களுக்கு கேட்டு, மக்களுக்கு கேட்டு அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் அதுவும் போஸ்ட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா ஒரு தவறான தகவல் மக்களுக்குள்ள சொல்லிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்குங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்தில் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் நாளிதாஸ். நன்றி, வணக்கம்.